Hello everyone, I'm Imran. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான நபர்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுன் அவர் வந்து ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த விஷயத்தை கேட்கும்போது எனக்கு ரொம்பவும் மனசுக்கு வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நிறைய நபர்கள் வந்து மனசுல இருந்த ஒரு விஷயம் தான் வந்து அவர் சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு வந்து அம்பேத்கருடைய புத்தகம் வெளியீட்டு விழாவில் வந்து அவர் பேசின விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவர் சொன்ன விஷயம் எதுவுமே எனக்கு தவறா தெரியல. ஏன்னா அவர் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப அரசியல்னு சொல்லாம அவர் வந்து வாரிசு அரசியல்னு சொல்லலை. என்னன்னு சொன்னார்னா, மன்னராட்சியை வந்து கலக்கணும், மன்னராட்சியை வந்து நாம் எதற்காக வந்து கலைச்சிட்டு அந்த மன்னராட்சி வேணான்னு சொல்லிட்டு நாம் வந்து தேர்தல் முறைக்கு வந்திருக்கோம். இப்போ இந்த தேர்தல் முறையில கூட பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்தினர் மட்டும் நம்மளுடைய ஆட்சி செய்வது மிகப்பெரிய தவறான விஷயம் தானே. அதை தான் அவர் வெளிப்படையா பேசியிருந்தாரு. பிறப்பால் வந்து யாரும் வந்து முதலமைச்சராக ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதை சொல்லும் போதும் எதற்காக மற்றவங்களுக்கு வந்து கோபம் வருதுன்னு எனக்கு புரியல. ஏன்னா பிறப்பால் ஒரு மனிதன் வந்து முதலமைச்சராக ஆக முடியும்னா அப்போ எதற்காக அரசியல், தேர்தல், எலெக்ஷன், அந்த எலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இவர் தான் முதலமைச்சர்னு தெரிஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க எதற்காக வந்து அவ்வளோ போராடணும்? எதற்காக இத்தனை கட்சிகள், இத்தனை சமுதாயம், இத்தனை வந்து நிறைய ஒருங்கிணைந்த ஒரு தமிழ்நாடுன்னு சொல்றோம், இத்தனை இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இத்தனை விஷயங்கள் இருக்கக்கூடிய நாடுல வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் முதலமைச்சர் அடுத்ததுன்னு சொல்லும்போது அந்த கட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கு விகப்பா இருக்காதான். ஏன்னா இப்ப வந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்ந்த தொல் திருமாவளவன் அவர் கூட வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா பேச மாட்டேங்கிறாரு தான் எனக்கு தெரியுது. விஜய் அவர்களை வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, வெளிப்படையா வந்து பேசுறது இல்ல, மறைமுகமா பேசுறாரு, கொஞ்சம் வந்து கூச்ச சுபாவமா இருக்காருன்னு சொல்றாரு. அதேபடிதான் அவரும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மரியாதை இருந்துச்சு. அவர் பேசக்கூடிய சமீப கால விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவும் வந்து அவர் மரியாதை, அவர் வந்து கொஞ்சம் வந்து மதிப்பு கம்மியாகிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவரை வந்து மிகப்பெரிய ஒரு தலைவராக நாம் நினைக்கும் போது பாத்தீங்கன்னா அவர் செய்யக்கூடிய சில விஷயங்கள் பத்தி பாத்தீங்கன்னா மிகவும் கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஆறு மாசம் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு ஆதவ் அர்ஜுன் அவர். அவர் பேசக்கூடிய விஷயத்துக்காக அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தா எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டமா இருக்கும். ஏன்னா அவர் செஞ்ச விஷயம் வந்து எதுவுமே தவறான ஒரு விஷயம் இல்லை. அதற்கு வந்து நீங்க எதிர்கொள்ளணுமே தவிர வந்து இப்போ நான் வந்து ஒரு பொறுப்புக்கு தகுதியானவனான்னு சொல்லிட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த பொறுப்புக்கு அவர் தகுதியானவரான்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே தகுதியானவர்கள் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு திமுக உடைய கட்சியில பாத்தீங்கன்னா யாருக்குமே வந்து தகுதி இல்லையா என்ன? எத்தனையோ நபர்கள் அதற்காகவே உழைச்சி அதற்காகவே இறந்திருக்காங்க. எத்தனையோ பேர் இன்னைக்கு கூட உழைச்சிட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் மதிப்பு இல்லாம வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மதி மதிப்பு கொடுத்து அந்த இடத்துல உட்கார வைப்பது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். ஏன்னா இது வந்து உள்கட்சி விஷயம், நீங்கெல்லாம் வெளியில இருக்கவங்க பேசக்கூடாதுன்னு சொன்னா இப்போ வந்து நாம தானே ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வைக்கிறோம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய சின்னத்துக்கு தான் மதிப்பே தவிர வந்து தனி மனிதருக்கு மதிப்பு அல்ல. நீங்கள் நீங்கள் நிற்க வேண்டும் என்றால் தனி சின்னத்தில் நீங்கள் நின்று ஜெயித்து பாருங்கள், அப்போது உங்களுக்கு தெரியும். பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thank you.